السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمد عبده ورسوله وما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلوا واشربوا هنيئا بما أصلفتم في الأيام الخالية صدق الله العظيم وقال نبينا عليه الصلاة والسلام والذي نفسي بيده لخلوف

பிரபுலா ரமீனுக்கு விருப்பமான இபாதத்துகளையும் கிரியைகளையும் செய்வதற்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹமான் நமக்கு வழங்கியிருக்கின்றான் அன்பு சகோதரர்களே இந்த ரமலான் மாதத்திலே அல்லா ஜலிஷான நமக்கு படம் முழுவதும் பசித்திருந்து தாகித்திருந்து இச்சைகளை மறந்து இரவிலே விழித்திருந்து இவ்வாறு செய்ய வேண்டும் வழங்க வேண்டும் என்று ரபுல் ஆலமே நமக்கு கட்டளையிட்டிருப்பதன் நோக்கம் என்ன எதற்காக ரபுல் ஆலமே இப்படி நமக்கு விதித்திருக்கின்றான் கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது சகோதரர்கள் இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு அல்லாஹ் அல்லா வழங்கியிருக்கக்கூடிய கண்ணியம் அல்லா வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பான அம்சங்கள் இவற்றை நாம் கவனத்தில் கொள்வோம் என்றால் நோன்பாளிகளுக்கென்று அல்லா சில சிறப்பு அம்சங்களை கூறியிருக்கின்றானே அந்த சிறப்பு அம்சங்களை நாம் சற்று கவனத்திலே கொள்வோம் என அல்லா நோன்பை எதற்காக கடமையாக்கிறான் என்ற காரணத்தை நாம் புரிந்து கொள்ளலாம் எந்த நோக்கத்திற்காக அல்லா நமக்கு கடமையாக்கிறான் நோன்பை எந்த நோக்கத்தின் அடிப்படையில் ரகுலாவே நமக்கு பசித்திருக்கும்படியும் தாளித்திருக்கும்படியும் விதியாக்கினான் என்பதை அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு இன்றைய கூட சொல்லியிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை கவனிக்கும் பொழுது அந்த நோக்கத்தை நாம் இலவசமாக விளங்கிக் கொள்ளலாம் அன்பு சகோதரர்களே அப்படி என்ன அல்லாஹ் சிறப்பு அம்சங்களை வழங்கியிருக்கின்றான் நோன்பாளிகளுக்கு என்று அல்லா தன்னுடைய திருமறையை சொல்லிக்காட்டிருக்கின்றான் சொர்க்கவாசிகளுடைய நிலைமை வறுமையிலே கமன் ஊத்திய கித்தாப ஓவிய மீனி யாருடைய ஆமால் என்னும் பட்டோலையை அவருடைய அமல்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஓலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ யாருக்கு ஆமால் என்ற பட்டோலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ எப்போ என்னுடைய பட்டோலையை பாருங்கள் நான் வெற்றி பெற்று விட்டேன் நான் பாஸ் ஆகிவிட்டேன் அல்லா எனக்கு வைத்த சோதனையிலே அல்லா எனக்கு வைத்த பரீட்சையிலே நான் வெற்றி பெற்று விட்டேன் இதோ எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட்டை பாருங்கள் என்று அல்லாவ வழங்கப்பட்ட அந்த ஆமால் நாமா என்ற சர்டிபிகேட்டை அவர் எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக கொண்டு போய் காண்பிப்பார் யார் தமிழ் மூத்திய கித்தாபமும் எமீனி யாருடைய சர்டிபிகேட்டை யாருடைய சான்றிதழை அவருடைய வளவுடையில கொடுக்கப்படுமோ அவரை அப்ப அவருடைய குணாதிசயங்களை பற்றி அல்ல சொல்லிவிட்டு அவர் எப்படி எப்படியெல்லாம் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் எல்லாம் அவர் எப்படி எப்படி எல்லாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார் என்பதை அல்ல குறிப்பிட்டு விட்டு கடைசியில சொல்லுகின்றான் அந்த வெற்றி பெற்று சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அல்லாவிடத்தில் வெற்றி பெற்று சொர்க்கவாதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு வருது கையிலே பட்டோலை கொடுக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அல்லாத தரப்பில் இருந்து என்ன தெரியுமா குழு இந்த நீங்க நன்றாக சாப்பிடுங்கள் இங்கே உங்களுக்கு எந்தமான தடை கிடையாது இங்கே நோன்பு கிடையாது சாப்பிடக்கூடாது குடிக்கக்கூடாது பழக கூடாது மனைவியோடு சேரக்கூடாது என்ற தடையெல்லாம் உங்களுக்கு இங்கே கிடையாது குழுவ இஷ்டப்படி சாப்பிடுங்கள் இஷ்டமணி பருவங்கள் விரும்பியதெல்லாம் உண்ணுங்கள் விரும்பியதெல்லாம் பருகுங்கள் என்று அவனுக்கு சொல்லப்படும் சொல்லிவிட்டு ஏன் தெரியுமா விரும்பியபடி சாப்பிடுங்க சாப்பிடுறதே விரும்பியபடி குடிங்கன்னு நல்லா ஏந்திரிவ சொல்வான் விமா அஸ்லா அப்துல் ஐயாக்கள் ஹாலியா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே குறிப்பிட்ட நாட்களிலே நன்மைகள் செய்து அந்த நன்மையை சேர்த்து வைத்ததினால் இங்கே அழைக்க வைத்ததினால் நீங்கள் அழகு பார்க்கவா என்றா குடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று திருமறையிலே அவர் ரப்புலார் சொல்லி காட்டிருக்கின்றார் இந்த ஆயத்திற்கு விரிவே உடைய முஃபஸ்ஸிரே சொல்லியின்றார்கள் அல்லாஹ் நீங்கள் உலகத்திலே முன் சென்ற நாட்களில் அதா சில நாட்களுக்கு முன்னால் என்று அல்லா குறிப்பிடுது உலக வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கையை பிமா அஸ்லத்தும் சில குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் செய்த காரணமா என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே அது என்ன நன்மை தெரியுமா அது என்ன நன்மை தெரியுமா அவர்கள் இங்கே பசித்திருந்ததும் தாயித்திருந்ததும் தான் அல்ல நன்மை என்று குறிப்பிடுகின்றார் உலகத்தில் நீங்கள் எனக்காக பசித்திருந்ததினால் உலகத்தில் நீங்கள் எனக்காக தாயித்திருந்ததினால் இங்கே நீங்கள் இஷ்டப்படி பரவுங்கள் இஷ்டப்படி சாப்பிடுங்கள் உலகத்திலே நான் உங்களுக்கு பசியை கொடுத்திருந்தேன் தாவத்தை கொடுத்திருந்தேன் தயார் நேசத்தை உங்களுக்கு உடல் தவறை கொடுத்திருந்தேன் இதையெல்லாம் நீங்கள் எனக்காக செய்து கொண்டீர்களா நீங்க உலகத்திலே விட்டதையும் சேர்த்து இங்கே பிடியுங்கள் உலகத்திலே சாப்பிடாமல் இருந்ததையும் சேர்த்து இங்கே சாப்பிடுங்கள் என்று அபுல் ஆலமின் கூறுகின்றார் சகோதரர்களே அங்கே மறுமையிலே அல்லாஹ் தரக்கூடிய சுத்தத்திலே தரக்கூடிய உணவை சாப்பிடுவது என்பது அது சாதாரண உணவு இங்கே நாம் எவ்வளவு சுயமிக்க உணவாக இருந்தாலும் எவ்வளவு நமக்கு பிடித்தமான உணவாக இருந்தாலும் இவ்வளவுதான் நமக்கு மிக மிக நிற்பமான உணவாக இருந்தாலும் ஒரு அளவுக்குமே நம்மளால சாப்பிட முடியாது எவ்வளவு பெரிய சாப்பாட்டு அவனா இருக்கட்டும் அவர்

விரும்பியவாறு எல்லாம் சாப்பிடுங்கள் கண்ணீச்சர்களே இங்கே நமக்கு உண்மையையும் பருகோலையும் தடை செய்து எதிர்காக வேண்டும் என்றால் இதை விட பன்மடங்கு பெரிய உணவையும் பானத்தையும் நமக்கு மறுமையை தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இதை சிறந்த எத்தனையோ மடங்கு சிறந்த பன்மடங்கு உயர்ந்த அந்த அற்புதமான உணவையும் அற்புதமான பானத்தையும் மறுமையிலே தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் உலகத்திலே அவற்றை நமக்கு தடை செய்திருக்கின்றார் அன்புக்குரிய சகோதரர்களே அதனால்தான் பெருமான சல்லா அலேஸ் சொன்னார்கள் எனக்காக வேண்டி உள்ளது அல்லா சொல்கின்றான் நோன்பு என்பது எனக்காக வேண்டி உள்ளது மற்ற விவாகத்தில் என்னுடைய அடியானுக்கு உள்ளது மற்ற விவாகத்தில் என்னுடைய அடியான் அவனுக்காக செய்கிறான் தொழுகிறான் என்றால் அவனுடைய நன்மைக்காக தொழில்

அப்படின்னு கட்டுறோம் என்று சொல்லுவோம் சகோதரர்களே இங்கே தொழுகை இந்த மூன்று நோன்பு என்ற விபாகத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு தொழுகை என்ற என்ற நோன்பு இந்த விபாதத்துக்கு மத்தியிலே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு என்ன வித்தியாசம் என்றால் ஒரு மனிதர் தொகுதார் என்றால் ஒரு மனிதர் தொகுதார் என்றால் அவர் எவ்வளவுதான் அடுத்தவருடைய கண்ணு தனிமையில தொழ வேண்டும் நம்முடைய தொழுகை அல்லாவுக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் தொழுதாலும் கூட சகோதரர்களை யாராவது ஒருவர் அவரை பார்த்து வாய்ப்பு உண்டு யாராவது ஒருவர் அவரை பார்த்து வாய்ப்பு உண்டு

அதே போல் அஜ்ஜே மறைத்து செய்யவே முடியாது அஜ்ஜென்று அவன் இவ்வாறு இருக்கிறதே அது கூட்டை பாதத்தால் மலைத்தலாம் செய்ய முடியாது அதை தனியார் செய்ய முடியாது எல்லோரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டும் எல்லோருக்கும் தெரிந்து தான் செய்ய முடியும் அதே போல தொழுவி எடுத்துக்கொண்டால் கூட நசிலான துறையை இருக்கால் மறைத்து மறைத்து தொழ முடியுமே தவிர சரளான துறை அது ஒரு கூட்டை பாதத்து அதையும் எல்லோருக்கும் தெரியும் முறையாகத்தான் தொழுதாக வேண்டும் ஆனால் அம்புகிருஷ் சோதரனே நோன்பு என்பதை நோன்பை நாம் வைத்திருக்கும் நோன்பை மறைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் கண்டுபிடிக்க முடியாது ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை யாரால் கண்டுபிடிக்க முடியாது அவர் வாயினால் சொன்னாலே தவிர அவர் மறைக்க மறைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் எப்படி மறைத்துக் கொள்ளலாம் ஆனால் மற்ற இவ்வாறு மறைக்க முடியாது தொழுகையை மறைக்க முடியாது ஜக்காத்தை மறைக்க முடியாது ஹஜ்ஜை மறைக்க முடியாது ஆனால் நோன்பை மட்டும் இவர் மறைத்து விடலாம் இவர் யாருக்கும் தெரியாமல் அதனால்தான் பெருமானா சொல்லுங்க சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லுவதாக அசோமுலி நோன்பு என்பது எனக்காக வைக்கப்படுகிறது மற்ற இவாதத்துகளில் இவர் தெரிந்தோ தெரியாமலோ சைத்தான ஊசலாட்டங்களினால் மற்றவர்கள் பார்த்து விடுவதற்கும் அதனால் இவர் நன்மைகள் குறைந்து விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு ஒரு மனிதர் தொழுகிறார் என்றால் அவர் அதிகமாக தொழும் போது அவர் அறியாமலேயே அவர் உள்ளத்திலே சைத்தான் எண்ணங்களை கொள்வார் ஆஹா நம்ம பெரிய தொழிலாளியா இருக்கிறோம் நாம பெரிய தொழிலாளியா இருக்கிறோம் நம்மளை வந்து இன்னாரெல்லாம் பார்க்கிறாங்க தொழுவதை என்ற எண்ணத்தை இவர் விரும்பியோ விரும்பாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போன்று சக்காத்தில் இருந்த வாய்ப்புகள் உண்டு ஹஜ்ஜில் இருந்த வாய்ப்புகள் உண்டு ஆனால் சகோதரர்களே நோன்பை பொறுத்தவரை இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை ஏனென்றால் ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை அவர் முகத்தை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது அவருடைய செயல்களை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது அவர் வாயினால் நான் ஒரு நோன்பாளி என்று சொன்னால் தான் இவர் நோன்பாளியா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும் ஒரு நோன்பாளி இல்லை நோன்பே வைக்கல

நோன்பு என்பது என்னை தேவை யாரால் கண்டுபிடிக்க முடியாது மற்ற விவாதத்துல மற்றவர்கள் கண்டுபிடித்து விடலாம் ஆனால் நோன்பு என்பது மட்டும் என்னை தேவை யாரால் கண்டுபிடிக்க முடியாது ஆகவே மற்ற விவாதத்துகளுக்கு நான் கூலி வழங்குகிறேன்

தேவாரம் பாலாரமா எடுத்துக்க என்று கூலிய வழங்குகின்றேன் ஆனால் நோன்பாளிக்கு மட்டும் நானே கூலியாக மாறி விடுகிறேன் என்னே எடுத்துக்கப்பா கூலியாக சுபகானந்தம் அன்பு சகோதரனே இப்படிப்பட்ட சிறப்பை இப்படிப்பட்ட மகத்துவத்தை ரப்பலாளமின் நோன்பாளிக்கு மட்டும் வழங்க காரணம் என்ன எதற்காவடி அம்மா சுபானத்தலா நோன்பாளிக்கு இப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கிறார் என்று பார்ப்போம் என்றால் சகோதரர்களே மற்ற இபாதத்துகள் எல்லாம் இபாதத்துக்கள் மற்ற செலுத்த கடமைகளை செய்வதற்காக வேண்டியுள்ள ஒரு உந்துதல் ஒரு ஊன்றுகோள் அல்லது ஒரு நெம்புகோள் எப்படி வேண்டுமான சொல்லலாம் மற்ற இபாதத்தை செய்வதற்கு இந்த நோன்பு ஒரு தூண்டுதலாக இருக்கின்றது தொழுதை அப்படி அல்ல தொழுதால் தொழுது விட்டு சென்று விடுவோம் நம்முடைய கடமை முடிந்து விட்டது ஜக்காத்து அப்படி அல்ல ஜக்காத்து கொடுத்தால் கொடுத்து விட்டு சென்று விடுவோம் நம்முடைய கடமை

இந்த ரமலால் மூலமாக ரமலால் நீங்கள் வளர்த்துக்கூடிய நோன்பின் மூலமாக இது பயிற்சி எடுக்க வேண்டிய நேரம் என்பதனால் ரபுல் இந்த நோன்பை ஒரு பயிற்சி நேரமாக ஒரு ட்ரைனிங் டைமிங்காக ரபுல் ஆலமின் நமக்கு ஆக்கியிருக்கின்றார் எப்படி என்றால் சகோதரர்கள் அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நோன்பாலிக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னவென்றால் ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னா நோன் சொர்க்கத்திலே சொர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ற ஒரு ஸ்பெஷல் விஐபி கேட்டை வைத்திருப்பான்

ஒரு மாதம் மட்டும் வைத்து ஒரு மாதம் மட்டும் தொழுது ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசலை நிரப்பி ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசல தொடங்க வைத்து அதோட பள்ளிவாசலை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கும் அந்த பள்ளிவாசலோடு இல்ல தொடர்பை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட சிறப்பு அல்லது ஒரு மாதம் தொடர்பு வைத்து ஒரு மாதம் பள்ளியாசிலும் பள்ளியாசன தொடர்பு வைத்து அல்லது ஒரு பயிற்சி நேரமாக எடுத்துக்கொண்டு ஒரு ட்ரைனிங் டைமாக எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியை இந்த ரமணாலி ஆளுநர் எடுக்கக்கூடிய பயிற்சியை இந்த ரமலானி ஆளுநர் மேற்கொள்ளக்கூடிய பயிற்சியை ரமலானுக்கு பிறகு ஒரு வருடம் முழுவதும் ரமதானுக்கு பிறகு உள்ள ஒரு வருடம் முழுவதும் இந்த பயிற்சியை நடைமுறைப்படுத்துவார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்களுடைய நோன்புக்கு தான் ரகுல அலமின் இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கின்றார் ஏதோ ஒரு மாசம் கூட பசி இருந்தா தாயத்து இருந்தோம் எல்லாரும் வீட்டுல பசியோட கடந்தா நானும் பசியோட கடந்தேன் எல்லாரும் அதிகாலை எழுந்தா நானும் எழுந்திருச்சேன் எல்லாரும் சாயந்தரம் நோம் திறந்தா நான் நோம் திறந்தேன் என்று எல்லாரோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து இந்த காரியத்தை செய்து வருவோம் என திருவானா சல்லா அலிசனார்கள் அமல் அபிஹி ஒரு பொய்யையோ ஒரு பொய்யையோ அல்லது பொய்யான காரியத்தையோ இந்த நோன்பின் மூலமாக விடவில்லையோ ஒருத்த நோன்போ நோன் வைக்கின்றார் நோன் வைத்து விட்டு பொய் பேசுவதை விடமாட்டுகிறார் பழமையா பொய் பேசுற நோன்பை நோன்போய் பேசுற

அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக என்ன நாடுகிறான் என்றால் மோமின்களே இந்த நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது அல்ல வெறும் தாகித்திருப்பது அல்ல வெறும் பட்டினியோடு கிடப்பது அல்ல இது ஒரு பட்டினி போராட்டம் அல்ல மாறாக இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இபாரத்துகளை பயிற்சி எடுத்து அல்லாவுக்கு வழிபடக்கூடிய பயிற்சி எடுத்து அல்லாஹ் ரசூல் சல்லா அலிசம் அவருடைய வாழ்க்கை முறைப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி எடுத்து இந்த பயிற்சியை வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுதுதான் அல்லாவிடத்தில் இத்தனை சிறப்புகள் கிடைக்கிறது

வயிறு காலியாகும் பொழுது ஒரு விதமான வாடை வாயிலிருந்து வருடலாம் அந்த வாடை திருமான சொல்லலாம் சொல்கிறார்கள் அது உங்களுக்கு வேண்டுமானால் வாடையால் தெரியலாம் உங்களுக்கு வேண்டுமால் துன்னால் தெரியலாம் ஆனால் இவர் எதற்காக இந்த வாடை வருகிறது இவர் அல்லாவுக்கா வேண்டி பசி திருப்பதினால் அல்லாவுக்கா வேண்டி தாய் திருப்பதினால் அல்லாஹ்க்கா வேண்டி எதையுமே உண்ணாமல் பழுதாமல் இருப்பதினால் அதனால் ஏற்படக்கூடிய வாடை ரபலா இடத்திலே அப்பயே அல்லாஹ இவர் அது கஸ்தூரி மனத்தை விட அல்லாஹ உயர்வானதாக இருக்கின்றது

ஒரு தர ஒரு வித உயர்வை ஏற்படுத்துவதற்காக தர்ஜாவை கூட்டுவதற்காக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி களம் சோதனை அடிக்கடி நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்வதுண்டு இந்த நேரத்தில் அது உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது அவசியமா இருக்கும் என்று நினைக்கின்றேன் பயிற்சி களம் என்பது ட்ரெய்னிங் டைம் என்பது ட்ரைனிங் ஒரு மனிதன் ட்ரைனிங் எடுக்கிறான் என்றால் அந்த பயிற்சி நேரம் என்பது அவருக்கு மிக மிக இலகுவாக ஆக்கப்படும் பயிற்சி நேரத்தை அவன் வேலை செய்யப்படும் நேரத்தை விட பயிற்சி நேரம் என்பது மிக மிக இலகுவாக ஆக்கப்படும் உதாரணமாக ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு டிரைவிங் ட்ரைனிங் இருக்கின்றான் ஓட்டுநர் பயிற்சி இருக்கின்றான் டிரைவிங் கற்றுக் கொள்வதற்கான பயிற்சி இருக்கின்றான் இந்த டிரைவிங் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மனிதனுக்கு அவனை டிரைவிங் ட்ரைனிங் டிரைவிங் ட்ரைனிங் எங்கே எடுக்கப்படும் என்றால் மவுண்ட் ரோடு மாதிரி டிராபிக் ஜாம் ஆகக்கூடிய இடத்துல அல்ல பீக் அவர் இந்த மாதிரி டிராஃபிக்கான இடத்துல அவனுக்கு ட்ரைனிங் யாரும் எடுத்து சொல்ல மாட்டார்கள் யாரும் ட்ரைனிங் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் டிரைவிங் எப்ப மாறாக எந்த விதமான ஆள் வரமாட்டம் இல்லாத எந்த இடையூறு இல்லாத எந்த விதமான தடைகளோ பிரச்சனைகளோ இல்லாத காலியா இருக்கக்கூடிய பீச் ரோட்டில் மணிக்கு மேல் போய் அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார் அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார் எடுக்கும் போது அவருக்கு குறிக்கை ஏற்படக்கூடாது என்பதனால்

ஒரு மனுஷன் பன்னிரெண்டு மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு ட்ரைனிங் கத்துக்கிறாரு கத்துக்கிட்டு நல்ல ஒரு மாசம் ரெண்டு மாசம் ட்ரைனிங் எடுத்த பிறகு இப்ப இந்த வண்டி சாலையை கையில கொடுத்து ரோட்ல ஓட்டு பாக்குறதுடா எனக்கு பன்னிரெண்டு மணிக்கு தான் ஓட்டி பழக்கம் அதனால அப்பதான் ஓட்டுவேன் என்று அவர் சொன்னால் இவர் ட்ரைனிங் எடுத்தவரா ஆவாரா இவர் ட்ரைனிங் கட்டுக்கொண்டவரா ஆவாரா இவர் லைசன்ஸ் கிடைக்குமா சர்டிபிகேட் கிடைக்குமா அதுபோன்று ரெந்தான் நமக்கு ஒரு ட்ரைனிங் டைமிங் ஆக ஒரு பயிற்சி நேரமாக இந்த பயிற்சி நேரத்தில் நம்முடைய எந்த விதமான இடையூறு ஏற்பட்டுவிடக் கூடாது இரஞ்சல் ஏற்படக் கஷ்டம் ஏற்பட

ஆனால் நாம் எப்படி விளங்கிக் கொண்டோம் என்றால் ரமலான் மாதம் ஒரு இவாதத்துறை மாதம் ஆக ரமலான் மாதம் மட்டும் இபாதத்துறை மாதம் ரமலான் மாதத்தில் ரமலான் மாதத்துல மட்டும் இவாத செய்வோம் ரமலான் உடனே எல்லாத்தையும் ஏற கட்டி வரமாத்த வச்சிருவோம் அன்பு சவால் இந்த நிலை மாற வேண்டும் ரமதானுடைய உண்மையான நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நோன்பாளிகளுக்கு என்று ரப்புல் ஆலமீன் எவ்வளவு சிறப்பு கண்ணியங்களை எவ்வளவு வெகுமதிகளை வழங்குகின்றனோ அந்த வெகுமதிகளை எல்லாம் பெறக்கூடிய தகுதியுள்ள நோன்பாளிகளான மாற வேண்டும் ராலமீன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் எல்லா முஸ்லிமான மக்களுக்கும் தந்திருவான